வந்த சாமியை பேயின்னு திட்டினதுனால வந்த விளைவு. ஒரு வயசான அம்மா, ரொம்ப வயசாயிடுச்சு, சரியாக காது கேட்கல, வாயில் பல் எதுவும் இல்லை, ரொம்ப வயசாயிடுச்சு. ஆனால் அந்த அம்மா மாதிரி குலசாமியை நினச்சி வருந்தி வணங்கி வர்ற சனம் யாரும் இல்லை. குலதெய்வத்தை அவ்வளவு அழகாக அதோட வரலாற, வளர்ந்த கதை, பிறந்த கதையை எல்லா மக்களுக்கும் சொல்லி கொடுத்து வந்த வயசான மூதாட்டி. அந்த மூதாட்டி அந்த அம்மாவோட கெட்ட நேரமோ என்னமோ தெரியல, அந்த அம்மா கனவுல வந்த சாமியை பேயின்னு சொல்லி திட்டினதுனால அந்த அம்மாவுக்கு நடந்த விளைவைத்தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவதுங்க, அந்த அம்மா வயசான அம்மாவாக இருந்தாலும் காது கேட்கல, வாயில பல்லு இல்லை அப்படின்னாலும் சாமி வரும்போது அந்த அம்மாவுக்கு நல்லா காது கேட்கும். அதே சமயம் நல்லா பாட்டு பாடி, அதே சமயம் நல்லா இருக்கிற படையலை நல்லா சாப்பிட்டு அந்த தெய்வத்தை போலயே காட்சியளித்து வந்த அந்த அம்மா என்ன ஆகுது, அந்த அம்மாவுக்கு ஒரு நாள் ஒரு கனவு. அந்த கனவுல ரெண்டு அக்கா தங்கச்சி பெண் தெய்வங்கள் என்ன பண்ணுது, அந்த அம்மாவுக்கு கனவுல வருது. முத நாள் வருது. இந்த அம்மாவுக்கு சரியா புடிபடலை, அதனால் அந்த அம்மா ஒன்றும் பண்ணலை. மறுநாள் அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, உடல்நிலை சரியில்லாமல் போகுது. வயசான காலத்தில் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போகுது. அந்த அம்மானால ஒன்றுமே பண்ண முடியல. போய் விபூதி எடுத்து பக்கத்தில் விபூதி எடுத்து பூசி சாமியை நினச்சி படுக்குது. மறுபடியும் அந்த அக்கா தங்கச்சி அந்த அம்மாவோட குலதெய்வங்கள் ரெண்டு பெண் தெய்வங்கள் மறுபடியும் அதே மாதிரி மறாநாளும் கனவுல வருது. அப்போ அந்த அம்மா என்ன பண்ணுது, வந்தது சாமின்னு தெரியாம, சி யாரு பேயோ பிசாசோ போறையா இல்லை விளக்க மாத்தெடுத்து அடிக்கவா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அந்த அம்மா விட்டுருது. அப்போ அந்த இடத்துல வந்த தெய்வம் ஏன் வந்துச்சு, இந்த எல்லைய ஆதியிலிருந்து இப்ப வரையும் காத்து வந்த ஒரு பெரிய மனுஷி உடம்பு சரியில்லாம கிடக்கா, நாம போய் சரி பண்ணணும். முத நாள் வந்துச்சு அது, அந்த பிரச்சனை அந்த உடம்பு சரியில்லாததுக்கு முன்னாடியே நாம போய் சரி பண்ணணும்னு போனோம். ஆனால் கண்டுக்கல. இரண்டாவது நாள் நாம போனோம், ஆனால் நம்மளை பேய் பிசாசுன்னு சொல்லி விளக்கமாத்த எடுத்து அடிக்கவா போறையான்னு திட்டிட்டாளே அப்படின்னு அந்த ரெண்டு பெண் தெய்வங்களும் கோவிச்சுட்டு வந்துருச்சு.
கோவிச்சுட்டு வந்த உடனே மூணா நாள் அந்த வயசான அம்மாவுக்கு உடம்பு ரொம்ப சரியில்லாமல் போகுது. மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போகிறாங்க தன்னுடைய மகன்கள். அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த மருத்துவர் ஊசியை வச்சு மருந்தை ஏற்றி அந்த அம்மா உடம்புல குத்துன உடனே அந்த உடம்புல ஆனது அந்த மருந்து அந்த உடம்பு ஏற்றுக்கலை. குத்தும் போது அந்த மருந்தானது உடம்புக்குள்ளே போகாமல் அது அந்த ஊசி வெளியே அந்த மருந்தானது வெளியே வருது. அப்போ அந்த மருத்துவர் சொல்கிறாரு, இனி ஒன்றும் பண்ண முடியாதுங்க, இந்த அம்மாவுக்கு கொடுக்குற மருந்து கூட ஏற்றுக்கிற பக்குவத்தை அந்த அம்மாவோட உடலில் இழந்துருச்சு, இனி ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் வீட்டுக்கு தூக்கிட்டு போங்க, முடிஞ்சளவு கூட இருங்க, ஏதாவது அந்த அம்மா ஆசை கிசை எதுவும் பட்டுச்சுன்னா நான் கேட்டதை வாங்கி கொடுங்க, இனி ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி அந்த அம்மாவை தூக்கிட்டு போக சொல்லிட்டாங்க. அப்போ என்ன ஆகுது, அந்த அம்மாவை மறுபடியும் தூக்கிட்டு வர்றாங்க. தூக்கிட்டு வந்த உடனே அந்த அம்மாவோட கும்புல, அந்த அம்மாவோட குளத்துல இருக்கிற ஒரு பெண்மணி வீட்டுக்கு வருது. அத்தா, என்னத்தா, என்ன ஆச்சு, ஏன் இப்படி படுத்தே கிடக்க, மருத்துவமனைக்கு போனையே என்னாச்சு அப்படின்னு வர்றாங்க. அந்த பெண்மணி மேல ஒரு சாமி வரும். எந்த சாமி வரும்? எந்த சாமி கனவுல வந்துச்சோ அந்த சாமி அந்த அம்மா மேல வரும். அந்த அம்மா மேல வந்த உடனே அந்த வயசான பாட்டி என்ன பண்ணுது, யாருக்கிட்டையும் பேச முடியாம இருந்த பாட்டி அந்த அம்மாட்ட, ஏன்னா ஒரு சாமியாடி, அந்த அம்மா ஒரு சாமியாடி. ஆனா அந்த அம்மா வந்த உடனே என்ன பண்ணுதுன்னா கொஞ்சம் சுயநனவுக்கு வந்து கொஞ்சம் பேச ஆரம்பிக்குது. வாடி, எனக்கு முடியலை, இந்த 4 நாளாக முடியலை, எந்திரிக்க முடியலை, பேச முடியலை, எதுவும் சாப்பிட முடியலை, என் மயங்கி அங்கே கூப்பிட்டு போனாங்க, ஆனால் என்னால் எதுவும் சரி பண்ண முடியலடி அப்படின்னு அந்த அம்மா கையை பிடிச்சி சொல்லுது. சொன்னதுக்கப்புறம், ஏத்தா நீ எல்லாம் நீ என்ன நம்ம சாமியை கும்பிட்டு வர்ற, அப்ப இருந்து இப்போ வரைக்கும் சாமியே கெதின்னு கிடந்த ஏத்தா, உனக்கா இந்த நிலைமை? வயசான காலத்துல உன் உடம்ப நம்ம சாமி காத்து கொடுக்கணும்லத்தா, நீயே சாமி அப்படியே உக்காந்து ரோட்ல அப்படியே அழைச்சு வர்ணிச்ச வர்ணிப்புல சாமி வராத சாமியும் வருமே அத்தா, உனக்கே இந்த நிலைமைன்னா எங்களை மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் என்னத்தா நிலைமை அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. அதுக்கு அப்படியே நான் தப்பு பண்ணிட்டேன், 2 நாள் நம்ம சாமி வந்துச்சு, வந்த சாமியை நான் பேயி பிசாசு போறையா இல்லை உன்னைய விளக்கமாத்தெடுத்து அடிக்கவா அப்படின்னு நான் சொல்லிட்டேன்டி, அது வந்தது நம்ம சாமிடி, நம்ம சாமி கோவிச்சுக்கிட்டு போயிருச்சுடி அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது.
ஏத்தா அதை சொன்ன உடனே அந்த அம்மா மேல வந்து அந்த சாமிங்கிறதுனால சிவு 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 சிவுன்னு அந்த அம்மாவுக்கு உடம்பு புல்லரிச்சு அந்த அம்மா மேல இருந்த சாமி பேச முற்படுது. எப்படி? ஆமா நான் வந்தேன், யாரு அந்த வந்த அந்த குலத்துல இருக்க பெண்மணி மேல அந்த சாமி வருது, நான் வந்தேன் உனக்கு கரம் கொடுக்க, உன்னை உன் கூட காத்து நிக்க, உன்னைய பராமரிக்க நான் வந்தேன், நீ என்னைய உதாசீனப்படுத்தி நீ என்னைய வெளியே அனுப்பிட்டையே அப்படின்னு அந்த அம்மா அந்த இடத்துல அருள்வாக்கு சொல்லுது. உடனே அந்த வயசான அந்த முப்பா அந்த கிழவி என்ன பண்ணுது, தாயே என்னை மன்னிச்சிரு, எந்த வாய் நான் தான் உன்னைய பொன்னால வைரத்தால வைதூரியத்தால கூட அலங்கரிக்க முடியாத அந்த ஒரு என்னுடைய வார்த்தைகளால பாடல்களால வர்ணிப்புகளால உன்னை அழகா நான் வர்ணிச்சு நான் சோடிச்சு உன்னை அளப்பேன், இந்த வாயால நான் உன்னைய திட்டிட்டேன், என்னைய மன்னிச்சிரு அப்படின்னு அந்த அம்மா காலில் அப்படியே படுத்துக்கிட்டே அந்த கட்டிலில் படுத்துக்கிட்டே அந்த காலை தொட்டு வணங்குது. வணங்கின உடனே அந்த அம்மாவுக்கு எப்படி சொல்றது அப்படின்னா பூ போல அந்த அம்மா என்ன பண்ணுது, பக்கத்தில் இருக்கிற விபூதி எடுத்து அந்த நெத்தியில போட்டு, நீ கலங்காதத்தா, நீ கலங்காத, நீ காலையில உன் வீட்டு வாசல்ல இந்த சூரிய ஒளி படுறதுக்கு முன்னாடி நீ எழுந்து நீ உட்கார்ந்துருப்பத்தா அப்படின்னு அந்த அம்மா வாக்கு விடுது. வாக்கு விட்டு சரித்தா நீ பாரு, அவர் தம்பி வந்துடுவாரு, நான் போய் பார்க்கணும்னு அந்த அம்மா போயிருது. அன்று இரவே அந்த அம்மா வயசான அம்மா வெடிப்பாகி காலையில மயன்ட்ட அந்த மருமகிட்ட எனக்கு காப்பி தண்ணி கொண்டு வா அப்படின்னு காப்பி தண்ணியை கொண்டு வந்துட்டு வெத்தலையை இடிச்சு வெத்தலை ஓடுது. அதாவதுங்க இன்னைக்கு இந்த பதிவு எதுக்கு சொல்றேன்னு தெரியுமா? எந்த அளவு நாம குலதெய்வத்தை நாம நினைச்சு வருந்தி உண்மையும் நம்பிக்கையுமா நாம நின்று வணங்கி வர்றோமோ அந்த அளவு குலதெய்வம் நம்மளை பேசுங்க. பேய் பிசாசுன்னு சொல்லி விளக்கமா தடுத்து உன்னை அடிக்கவா போறையா அப்படின்னு அந்த வயசான கிழவி சொல்லியும் அந்த அம்மா மறுபடியும் அந்த சாமியாடி மூலமா வந்து நீ பண்ண தவற ஓ வாயால ஒத்துக்க வச்சு உனக்கு அந்த அம்மா மூலமா விபூதி போட்டு உன் உடம்ப காத்து கொடுத்துச்சு பார்த்தீங்களா? அதுதான் நம்ம குலதெய்வம்னு சொல்ல வரேன். அப்படித்தான் எல்லா குலதெய்வமும் எல்லாத்தையும் காக்க வரும். அதனால யாரை நம்புறோமோ இல்லையோ குலதெய்வத்தை மலை போல நம்பணும், மலை போல நம்பணும். இந்த வயசான அம்மா தன்னுடைய கும்புகளை தான் கும்பல இருக்க மக்களுக்கு தன்னுடைய சாமியை பத்தி பிறந்த கதை வளர்ந்த கதை, இந்தந்த சாமி இந்தந்த அம்சம் இந்தந்த ரூபம் இந்தந்த வழின்னு சொல்லி கொடுத்து அந்த குலதெய்வ கும்ப அழகா நல்வழி படுத்தினதுக்கு முக்கியமான காரணம் அந்த வயசான பாட்டி. அந்த பாட்டி அந்த அம்மா அடுத்து ஒரு சில மாதங்கள் கழித்து எந்த பெண்மணி விபூதி போட்டு அந்த உடம்ப சரி பண்ணுச்சோ அதே பெண்மணியோட கையில் அந்த அம்மா உயிர் போகுது. எப்படின்னா அடுத்து ஒரு 6-7 மாசத்துக்கு கழிச்சு மறுபடியும் அந்த அம்மா உடம்புக்கு முடியாம இருக்கு. அதே மாதிரி அந்த அம்மா பார்க்க வருது. பார்க்க வந்த அம்மா, சரி நீ பாரு, நீ படுத்து தூங்கி எந்திரி, நான் போயிட்டு வர்றேன்னு சொன்ன உடனே அந்த அம்மாவோட பெண்மணியோட கையை விடலை, கையை பிடிச்சிக்கிருச்சு, இறுக்கமா கையை பிடிச்சிக்கிட்டு நீ போகாத அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவோட கையிலிருந்து உயிர் அந்த கைவெளி அந்த அம்மாவை பிடிச்ச புடியில அந்த அம்மாவோட, அந்த வயசான அம்மாவோட உயிர் பிரிஞ்சு. எதுக்கு? சாமி ஆடிய அந்த அளவு சாமியை நேசிச்சு வணங்கி வந்ததுனால இன்னொரு சாமியாடிய கை பிடிச்ச கணம் தெய்வமே கதி அப்படிங்கிற அந்த ஒரு நிலையில அந்த அம்மாவோட உயிர் பிரிஞ்சிச்சு. அந்த தாய், அந்த வயசான அந்த பாட்டியோட உயிர் குலதெய்வத்தோட சக்தியோட கலந்திருக்குங்கிறது எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. சத்தியமாக கலந்து நின்று அந்த குலமக்களை காத்து வருங்கிறது சத்தியமான உண்மை. அதனால இந்த பதிவை நண்பர்கள்ட்ட நாம கனவுல என்ன தெரிஞ்சாலும் ஆராய்ந்து பார்க்காம நாம வார்த்தைகளை விட்டுறக்கூடாதுங்கிற ஒரு விழிப்புணர்வு பகுதியாக இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.